Surya Jyothika இவங்க ரெண்டு பேரும் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த போட்டோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல். அந்த போட்டோவை மட்டும் இல்லாம அதோட சேர்ந்து நெகட்டிவிட்டியும் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகிறத பார்க்க முடியுது. கோயிலுக்கு போறது அப்படின்றது சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவங்க ஒரு கோயிலுக்கு போறாங்க, அந்த போட்டோ வெளியில வருது. ஆனா அதை வச்சு ஒவ்வொருத்தரும் எழுதுற கதைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை படிக்கும் போதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கா வந்து சோசியல் மீடியாவோ இல்ல சமூகமோ மாறிடுச்சு அப்படிங்கிற கேள்வி வருது. அவங்க இயல்பா அந்த கோயிலுக்கு போயிருக்கலாம், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கூட இருக்கலாம். அவங்க சொல்லாம நம்ம எதையுமே சொல்ல முடியாது. உடனே வந்து kanguva படம் இப்படி ஆயிடுச்சு, அதனாலதான் இவங்க கோயிலுக்கெல்லாம் போறாங்க இப்ப அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ். இது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஆர்ஜே பாலாஜி கூட ஒரு ஈவெண்ட்ல பேசும்போது சொல்லியிருந்தாரு, நான் ஏதாவது பேசினா எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துறாதீங்க, இப்பெல்லாம் பயமா இருக்கு பேசுறதுக்கே, எந்த கட்சியோட IT wing வந்து நம்மளை அட்டாக் பண்ணுமோன்னு தெரியல, அப்படிலாம் நான் எதுவும் கிடையாது, எல்லாருக்குமா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு அவர் சொன்னார். ஸோ இந்த மாதிரி இப்போ surya jyothika விஷயமா இருக்கட்டும், இல்லை ஆர்ஜே பாலாஜி சொல்றது எல்லாமே வந்து எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் யாரோ பேசுறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களுடைய சினிமாவிலேயோ இல்லை அவங்களுடைய வேற வேற விஷயங்களை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குறது இருக்கு இல்லைங்களா, இதை எப்படி பாக்குறது?
அந்த விமர்சனங்கள்ல இருந்து தான் இதை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து படங்களுக்கு விமர்சனம் செய்வது படம் பார்க்கக்கூடிய அத்தனை பேருடைய உரிமையும் கூட. இப்போ இந்த kanguva படத்துல வந்து நிச்சயமா அந்த படத்துல நிறைய காட்சிகள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு படம் பிடிக்கப்படலை, இல்லை வந்து அது ஆடியன்ஸை திருப்திப்படுத்தலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுப்போமே. அப்படி இருந்தாலும் கூட அந்த படத்தை பற்றி விமர்சிப்பதற்கு நமக்கு முழு உரிமையும் உண்டு. ஆனால் வந்து surya விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா தனி மனித தாக்குதல் அப்படின்றது எல்லை மீறி போயிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. பொதுவாகவே எந்த நடிகருடைய படங்கள் வந்தாலும், நான் சொல்றது உச்சத்தில் இருக்கக்கூடிய, அது ரஜினி படமா இருந்தாலும் சரி, விஜய் படமா இருந்தாலும் சரி, அஜித் படமா இருந்தாலும் சரி, surya படமா இருந்தாலும், இந்த நான்கு பேருடைய படங்கள் வரும்போது கடுமையான தாக்குதல் அப்படின்றது சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து போட்டுப்பாங்க, உருவ கேலி பண்ணுவாங்க. பொதுவாக சூர்யாவை பொறுத்தவரையில உருவ கேலி பண்ணுவாங்க. விஜய் அஜித்தை பொறுத்தவரையில ஆமை அணில் சொல்லி அவங்கள வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சண்டைகள் நடப்பது வழக்கம். ஆனா இந்த kanguva படத்துல பார்த்தோம் அப்படின்னா சூர்யாவை பற்றி தனி மனித தாக்குதல் அப்படின்றது பொதுவெளியில விமர்சனமாவே வந்தது. ஆன்லைன்ல வந்து அந்த மாதிரி விமர்சனம் பண்றது ஓகே, பட் ஆனா வந்து படம் பார்த்துட்டு வந்தவங்க வந்து சூர்யாவை பற்றி அவன்லாம் கையில கிடைச்சா வெட்டிடுவான், அவன் அப்படி இப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றது, அதனுடைய இயக்குனர் வந்து கையில கிடைச்சானா அவனை கொன்றுவான் அப்படின்ற மாதிரியான விமர்சனம் பண்றது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆர்கனைஸ்டா இது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற கேள்வி படத்தை பார்க்கக்கூடிய இல்லை வந்து இந்த பேட்டிகளை பார்க்கக்கூடிய நமக்குமே கூட அந்த எண்ணம் தான் வருது. ஏன்னா ஒரு இந்த தமிழ் சமூகத்துல வந்து எப்பயுமே ஒரு மரியாதை அப்படின்றது நம்ம எல்லா நேரத்துலையும் கடைபிடிச்சிருக்கோம். இது ஒரு படம் தானே, இந்த படத்துக்கு மூணு மணி நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணி வந்தாலும் கூட அந்த படம் வந்து உங்களுக்கு திருப்தி அளிக்கல அப்படின்னா அந்த படத்தை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணலாம். அதுல வந்து கேமரா ஒர்க் சரியில்லை, இல்லை ரொம்ப வந்து அந்த சவுண்டு சரியில்லை, கேமரா ஒர்க் நல்லா இருந்தது, அந்த சவுண்டு வந்து ரொம்ப ஜாரிங்கா இருந்தது, அந்த விஎஃப்எக்ஸ் வந்து சரியா நேர்த்தியா இல்லை அப்படின்னு நம்ம வந்து விமர்சனம் பண்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தனி மனித தாக்குதல் அப்படின்றது சூர்யாவினுடைய இந்த kanguva படத்திற்கு அதிகமாக இருந்தது. அதுலதான் சூர்யா வந்து நிலை குலைந்து போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சூர்யா அதுக்கு பிறகு அவர் தொடர்பான புகைப்படங்கள் வெளிவருது ஆன்லைன்ல, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்க மாதிரி தெரியுது. இந்த போட்டோலே கூட பார்த்தோம் அப்படின்னா ஜோதிகா கூட ஓரளவு கான்ஃபிடென்ஸா நிக்கிறாங்க. ஆனா சூர்யாவை பார்த்தோம்னா ரொம்ப நிலை குலைந்து என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதன் காரணமாகத்தான் அவர் வந்து நம்மளை வந்து வெவ்வேறு தளங்கள்ல இருந்து தாக்குறாங்க. ரசிகர்களுடைய சண்டையா மட்டும் இருந்திருந்தது அப்படின்னா அது ஆன்லைனோட போயிருக்கும், சோசியல் மீடியாவோட போயிருக்கும். ஆனா முதல் முறையாக I think Indian two படத்துக்கு இருந்தது, அது கூட ஆன்லைன்ல தான் அதிகமா இருந்தது, பிசிக்கலா எங்கேயுமே இல்லை. எந்த தேட்டர் முன்னாடி நின்று யாரும் வந்து கடுமையான விமர்சனம்லாம் வைக்கல. ஆனா kanguva படத்துக்கு அந்த மாதிரி பிசிக்கலா வந்து நிறைய பேர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்போ சூர்யாவுமே நினைச்சிருப்பாரு, இது ரசிகர்களுடைய சண்டையா மட்டும் இல்லாம இது பொது வெளியிலையும் இந்த மாதிரியான நமக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் வந்து கட்டமைக்கப்படுது, அதற்கு நம்ம முன்னாடி சொன்ன ஏதாவது கருத்துக்கள் காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சூர்யாவை பொறுத்தவரையில மற்ற நடிகர்கள் போல ஆஹ் தேவைக்கு கருத்து சொல்ற ஆள் கிடையாது சூர்யா. எப்பெல்லாம் வந்து இது இதுக்கு நம்ம குரல் கொடுத்தே ஆகணும், அது வந்து புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, நீட் தொடர்பான விஷயங்களா இருந்தாலும் சரி, எப்பெல்லாம் வந்து கல்வி சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருதோ அதை வந்து அவர் விட்டு கொடுத்ததே இல்லை, அவர் தானே முன் வந்து குரல் கொடுத்திருக்காரு. அப்படின்றப்ப அவரை பிடிக்காத மற்ற கட்சிகள், குறிப்பா வந்து பாஜகவை சேர்ந்த சிலரும் கூட சூர்யாவுக்கு எதிராக கருத்துக்கள் போட்டது, விமர்சனம் பண்ணது அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது. அது வந்து ஒரு வகையில பார்க்கும்போது வருத்தமா இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜோதிகா இதுக்கு முன்னாடி ஒரு விழா மேடையில வந்து அவங்க பேசுனது வந்து சர்ச்சையா இருந்தது. கோயில்களுக்கு ஏன் போறீங்க, அதை வந்து நீங்க ஆஸ்பத்திரிக்கு கொடுக்கலாம், இல்லை வந்து ஒரு கல்விக்காக செலவு பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொன்ன கருத்து அப்படின்றது பெரிய அளவுல வைரல் ஆச்சு. அதையும் கூட வைத்து இப்ப ஜோதிகாவையுமே ஆன்லைன்ல வந்து ட்ரோல் பண்றாங்க அப்படின்றத பார்க்க முடியும். இந்த ரெண்டு போட்டோவும் போட்டு நீங்க இப்போ வந்து கோயிலுக்கு போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கோயிலுக்கு போவதோ இல்லை வந்து மசூதிக்கு போவதோ இல்லை வந்து ஒரு தேவாலயத்துக்கு போவதோ ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு உரிமை, அதை வந்து யாரும் கொஸ்டின் பண்றதுக்கு உரிமையே கிடையாது. இப்போ வந்து ஒருத்தர் போறாரு அப்படின்னா அது அவர் தனிப்பட்ட விஷயம், அதை போய் நீங்க ஏன் வந்து அவர் போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க குறை சொல்றீங்க? இப்போ ஒரு மசூதிக்கு போவதோ ஒரு தேவாலயத்துக்கு போவதோ ஒரு குற்றமா இங்க பார்க்கப்படுவதே வந்து நம்ம என்ன மாதிரியான சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லை எப்படி நம்மளுடைய சமூகம் கட்டமைக்கப்பட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு வேதனையான ஒரு செயலாக தான் நான் பாக்குறேன்.
அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி சூர்யா வந்து ஒரு சினிமா ஆக்டரா மட்டும் இல்லாம ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு கலைஞனா இருந்திருக்கிறார். எப்போதெல்லாம் வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சர்ச்சை வருதோ அதுல தன்னுடைய நிலைப்பாடு என்ன, மாணவர்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறத துணிச்சலா சொல்லியிருக்காரு. அதையொட்டி இப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு அப்போ எதிர்வினையாற்றலாம். ஏன்னா அவர் சொல்ற கருத்துல பல பேருக்கு ஆதரவு நிலைப்பாடும் இருக்கும், எதிர்நிலைப்பாடும் இருக்கும். அப்போ வந்து அதை விமர்சிக்கிறது சரியா இருக்கும். ஆனா இவர் வந்து ஒரு சினிமா துறையை சேர்ந்தவர், அப்ப நீ இங்க கருத்து சொல்றியா, அவன் படம் வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையிலுமே ஏற்புடையது இல்லைன்றதுதான் இன்னைக்கு அந்த படத்துக்கு வந்திருக்கக்கூடிய விமர்சனங்களை பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா நீங்க surya அப்படிங்கிற ஒரு நடிகனை அவருடைய படம் சார்ந்து விமர்சிக்கலாம், அவர் சரியா நடிச்சிருக்காரா இல்ல அந்த கதை எப்படி இருக்குன்னு விமர்சிக்கலாம். ஆனா அவர் வேற ஒரு தளத்துல சொன்ன அந்த கருத்தை கொண்டு வந்து இங்க விமர்சிப்பது அப்படின்றது ஏற்புடையதாவே இருக்காது. இப்ப இந்த மாதிரி பண்றதுனால இது சூர்யாவுக்கான எச்சரிக்கை மட்டும் கிடையாது. இனிமே யாராவது சினிமா உலகத்துல இருந்தோ இல்ல வேற ஏதாவது ஒரு வேற துறையில இருந்து வந்து நீங்க அரசியல் ரீதியான கருத்தை சொன்னீங்கன்னா நீங்க எந்த துறையை சேர்ந்தவரோ அதுல நாங்க வந்து உங்களை வீழ்த்துவதற்கு எல்லா வேலைகளையும் பண்ணுவோம்னு சொல்லி பேசுறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதே நேரத்துல surya பேசின விஷயங்களை ஆதரிக்கக்கூடிய பல அரசியல் சக்திகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்னைக்கு அமைதியா தான் இருக்காங்க. சூர்யாவுக்கு வந்து இதை பேசுறதுனால எந்த ஒரு அரசியல் லாபமும் இருக்க போறது இல்லை. ஆனா அந்த அரசியல் கட்சிகளுக்கு நிச்சயமா லாபம் இருக்கு. அவங்க எல்லாம் கூட அமைதியா இருக்கிறதன் மூலமா நாளைக்கு வந்து உண்மையிலேயே வந்து மக்களுக்காக பேசணும்னு யாராவது வரணும்னு நினைச்சா கூட ஐயோ வந்தா நம்மளுடைய பர்சனல் லைஃபும் நம்மளோட கெரியரும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பேசவே தயங்குவாங்க. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல நான் பேசணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இது தொடர்ந்து அப்படியே போயிட்டே தான் இருக்கும்.
சூர்யாவை பொறுத்தவரையில ஒரு அட்ஜஸ்டபுளான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆக்டர் தான். அதாவது வந்து எல்லா நேரங்கள்லையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நடிகராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அவருடைய ஆடியோ லான்ச்லேயா இருக்கட்டும், அது விஜய்க்கு விஷ் பண்ணதாக இருக்கட்டும், உதயநிதியை சொல்லி அவர் கோட் பண்ணி அவரை விஷ் பண்ணதாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே வந்து ஒரு நல்ல மனிதனா நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் அந்த சொசைட்டியில் வந்து ஒரு குட் சோலாக இருக்கணுன்றது தான் சூர்யாவுடைய ஒட்டுமொத்த ஒரு நோக்கமாக தெரியுது. எந்த ப்ராடக்ட்டும் வெளிவர்றதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் பற்றி பெரிய அளவில் வந்து அவங்க பேசத்தான் செய்வாங்க. குறிப்பாக வந்து surya வந்து இந்த kanguva படம் வந்து இவ்வளோ மொக்கையாக போயிடணும் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டார்ல. இந்த படம் வந்து ஒரு நல்ல படைப்பாக வரணுன்றதுக்காக தான் ரெண்டு வருஷம் அவர் வந்து அவருடைய கடின உழைப்பு, வேற எந்த படமும் நடிக்காம இந்த படத்தில் அவருடைய ஒட்டுமொத்த எஃபர்ட்டும் போட்டிருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு ஜென்யூனிட்டி இருக்கு. மேபி அவருடைய பார்வையில இந்த படம் வந்து நல்லா உருவாகி இருக்கலாம், இந்த படம் வந்து நல்லா தான் வந்துட்டு இருக்கு, இன்னொரு பாகுபலி மாதிரி இருக்கலாம், தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு இதை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். அந்த கால்குலேஷன்ல தப்பா போயிருக்கு. அவருக்குமே இது ஷாக்கு தான். இந்த படத்தை வந்து மக்கள் வேற மாதிரி ரிசீவ் பண்றாங்க அப்படின்றது ஷாக்கு தான். அப்படி இருக்கும்போது இவ்வளோ நெகட்டிவிட்டியை பரப்பணுன்ற அவசியம் தேவை வந்து நிச்சயமா கிடையாது. எந்த இடத்துலையும் நீங்க கட்டாயமா இந்த படத்தை பார்க்கணும்னு படக்குழு சொல்லவும் கிடையாது. படம் பார்ப்பதும் பார்க்காமல் இருப்பதும் விமர்சிப்பதும் நம்மளுடைய உரிமை. ஆனா வந்து தனி மனித தாக்குதல் அப்படின்றது என்னைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாதது, அது தவறான விஷயம். சூர்யாவுடைய இந்த விவகாரத்துல வந்து எல்லா நடிகர்களுமே உச்சத்துல இருக்கக்கூடிய ரஜினிகாந்த், விஜய், அஜித் எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமா குரல் கொடுத்துருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு எச்சரிக்கையாக கூட சமூக வலைதளங்கள்ல இயங்கக்கூடியவர்களுக்கு இருந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் ஏன்னா இப்ப வந்து அவங்க ஃப்ராட்டர்னிட்டியில ஒருத்தர் சஃபர் ஆகுறாரு, ஒரு படைப்பை கொடுத்தாரு, அந்த படைப்பு வந்து சரியில்லாம போகலாம், இல்ல போயிருக்கலாம், இல்ல போகாமல் இருந்திருக்கலாம், அது வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கலாம், அது வந்து செகண்டரி. ஆனா தனி மனித தாக்குதல் அப்படின்றது வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுவும் இவர்களுடைய ஃபேன்ஸே வந்து அதை செய்யறாங்க அப்படின்றது வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து சூர்யாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளும் கூட. அது நடக்கல.
நீங்க சொன்ன மாதிரி மற்ற நடிகர்களும் இதுல பேசியிருக்கணும் அப்படின்றதான். நான் முன்னாடி பேசும்போது அரசியல் தலைவர்களை சொன்னேன். ஆனா முதல்ல சூர்யா இருக்கக்கூடிய அவர் சார்ந்து இயங்கக்கூடிய சினிமா உலகம் தயாரிப்பாளர்கள் தரப்புல இருந்து அவங்க ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. யூடியூப் சேனல்களை உள்ள அனுமதிக்கணுமா, அந்த பேட்டிகள் மூலமா தான் படத்துக்கான வரவேற்பு குறையுது அப்படிங்கிற ரீதியில அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புக்கோ இல்லை அவங்களுக்கான பாதிப்புக்கோ அவங்க பேசுறாங்க. அப்போ நடிகரா சூர்யா இருக்கக்கூடிய அந்த நடிகர் சங்கம் என்ன பண்ணுது? மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அவங்க பேசணும், இல்லை ஒரு கிரிக்கெட் போட்டி நடத்துறேன்னு வெளில வராங்க, அந்த மண்டபத்தை கட்டுறதுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்றேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் ஓகே. பட் சூர்யா சொல்ல போனா கார்த்தி அதுல ஒரு முக்கியமான பொறுப்பாளர். அப்படி இருக்கும்போது நடிகர் சங்கத்துல சூர்யாக்காக ஏன் பேசலன்ற கேள்வி கூட எனக்கு எழுந்திருக்கு. ஏன்னா அவர் ஒரு நடிகரா இருக்கும்போது அந்த சங்கமே அவருக்காக பேசல அப்படின்னா அப்ப யார் பேசுவா? அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் சம்பளம் வாங்குறாரு, அதுக்கு உட்பட்டு தான் படம் நடிக்கிறாரு, அந்த படத்தை சென்சார் பண்ணி தான் ரிலீஸ் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு தனி மனித தாக்குதல் வருது அப்படின்னா இவங்க எல்லாம் அமைதியா இருந்தாங்கன்னா இன்னைக்கு சூர்யா படத்துக்கு நடக்கும், நாளைக்கு இன்னொரு நடிகருடைய படத்துக்கு நடக்கும்போது அப்ப எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பாங்க அப்படின்றது தான் இதுல ஒரு வேதனையான விஷயம்.
இப்போ இந்த சினிமா சார்ந்து இயங்கக்கூடியவங்ககிட்ட பேசும்போது செயல்படாத சங்கம்னா அது வந்து நடிகர் சங்கம் தான், தென்னிந்திய நடிகர் சங்கம் தான். எதுக்குமே வந்து உச்ச நடிகர்கள் வந்து குரல் கொடுக்கவும் மாட்டாங்க, ரொம்ப சைலண்டாகவே இருந்துட்டு போயிடுவாங்க, பேருக்கு தான் அந்த சங்கம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் அந்த சங்கத்தினுடைய கட்டிடமே வந்து முழுமையாக கட்டி முடிக்கப்படல. இப்போ இந்த விஷயத்துல கூட கார்த்தி என்ன நினைச்சிருக்கலாம், கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும், நம்ம வந்து பொருளாளராக இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஸ்டேட்மெண்ட் விடுறோம், நமக்கு வந்து ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்ம பண்ண மாதிரி வெளியே தெரியும் அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் இது வந்து நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு சூர்யாவுக்கு நடந்திருக்கு, நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நாளைக்கு அது உங்களுக்கும் நடப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. சொசைட்டியை நம்ம எதை நோக்கி கூட்டு போறோம்னு ஒன்று இருக்கு, அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் ரிப்பீட்டடாக நடந்துகிட்டே இருக்கும். இதுக்காக நீங்க வந்து யாரும் ரிவ்யூ பண்ணவே கூடாது அப்படின்லாம் நீங்க சொல்லவும் முடியாது, ரிவ்யூ பண்ணத்தான் செய்வாங்க. நம்ம சொல்றது வந்து திட்டமிட்டு தாக்குதல் நடத்துறது இல்லை, அது வந்து தவறான ஒரு விஷயம். சரி, அவர் ஒரு ஜென்யூனா எஃபோர்ட் போட்டிருக்காரு, அது நல்லா ஒர்க் ஆகும்னு நினைச்சுதான் அவர் வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு ஓகே சொல்லி பண்றாரு. ரெண்டு வருஷம் வேற எந்த படமும் இடையில போய் அவர் நடிக்கல. அவருக்கு ஒரு விஷயம் இருந்துக்கலாம், நம்ம வந்து ஜெய் பீமும் சூரரை போற்றும் தேட்டர்ல வந்திருக்கணும், நம்ம வந்து அது தெரியாதனமா டிசிஷன் எடுத்து நம்ம ஓடிடிக்கு கொடுத்துட்டோம், அதுல நிச்சயமா ரசிகர்கள் நம்ம மேல ஒரு வருத்தம் இருக்கும். அதே நேரத்துல தியேட்டர் உரிமையாளர்கள் வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க, விநியோகஸ்தர்கள் வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் சரி செய்யணும், அதுக்கு வந்து ஒரு பெரிய படமா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் வந்து கமிட் ஆகி பண்ணியிருக்காரு. இதுவரையும் நம்ம தமிழ் ஸ்டார்ஸ் யாரும் இவ்வளோ பெரிய ஒரு கேம்பெயின் பண்ணவே இல்லை. ஒரு படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் அப்படின்றது மேபி ஒன் டூ சிட்டிஸ் போயிட்டு வருவாங்க, ஹைதராபாத் போவாங்க, இல்லை பாம்பே போயிட்டு வந்துருவாங்க. இவர் வந்து நிறைய இடங்கள்ல மல்டிபிள் டைம்ஸ் வந்து போய் ப்ரொமோஷன்லாம் பண்ணி கொடுத்தாரு. அப்படி பண்ணியும் வந்து இந்த ப்ராடக்ட் ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு நிச்சயமா வருத்தம் இருக்கும். அதை விமர்சிப்பதற்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையில விமர்சிக்காம தாறுமாறா ஏதோ ஒரு நம்ம சொத்தை இழந்துட்டோம், இல்லை நம்மளுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படின்ற அளவுக்கு ஒருத்தரை தூருவோம்ல, நீ நல்லாவே இருக்க மாட்டாடா அப்படின்னு சொல்லி தூருவோம்ல, அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோட செய்யறாங்க அப்படின்னா அதுல உண்மையாலே ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பது போல தான் நமக்கு ஒரு பார்வையாளரா பார்க்கும்போது தெரியுது.